பெயர் குமார். நான் கல்லூரியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன்பா. எங்கள் அப்பா வெளியில் வேலை செய்கிறாரு. மாதத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை வந்து செல்வார். ஒரு நாள் எங்கள் வீட்டிற்கு வரும்பொழுது ரயில் விபத்தில் அப்பா இறந்து விட்டார். இப்போ அம்மாவுக்கு 35 வயது. நான் கல்லூரியில் ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்கிறேன். அம்மா மீது எனக்கு மிகவும் பாசம் அதிகம். அம்மா எனக்கு தினமும் கால் பண்ணி பேசுவார். நாங்கள் இருக்கிற வீடு வாடகை வீடு என்பதால் புதிய வீடு கட்ட வேண்டும் என்று அம்மாவுக்கு ஆசை. அம்மா ரொம்ப நாள் கழித்து என்னை பார்க்க ஹாஸ்டலுக்கு வந்தால் நான் வெளியே கூட்டிகிட்டு போய் ஒரு வீட்டை வாடகைக்கு பார்த்து 2 நாள் தங்குவோம். நல்லா வெளியே ஊர் சுற்றுவோம். பீச், தியேட்டர் என்ன மாதம் தவறாமல் அம்மா வருவாங்க. தினமும் அம்மாவிடம் வீடியோ காலில் கதைப்பேன். நான் அம்மாவை ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியாது. அம்மாவும் அப்படித்தான். என் மீது அதிகமான பாசமும் அன்பும் வைத்திருக்கிறாள். ஆனால் ஒரு மாதமாக அம்மா வரலையெனில் எனக்கு எக்ஸாம் இருக்கிறதால் அம்மா கிட்ட பேச டைம் கிடைக்கல. எக்ஸாம் முடிஞ்சு சில நாளில் எனக்கு 22 பிறந்த நாள் வந்தது. எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்குது. அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி உங்களை பார்க்கணும் போல இருக்கு அம்மா, செமஸ்டர் லீவு வரப்போகுது, கிளம்பி வாங்க, வாடகை வீட்டில் தங்கலாம் என்றேன். இல்லடா, நம்ம வீட்டிலே வா என்றாள். சரி என்று லீவு விட்டவுடனே நான் வீட்டிற்கு சென்றேன். எங்கள் அம்மாவை பார்த்ததும் ஆனந்த கண்ணீர். அம்மா என்னை கட்டி அணைத்து அழுதிருந்தாள். சுமார் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அப்பொழுதுதான் என்னுள் காதல் பிறந்தது. என்னுள் மின்சாரம் பாய்ந்தது. அம்மா என்னைப் போல இருப்பாள். வட்டமான முகம், மெல்லிய கூந்தல். என் கழுத்தை கட்டி பிடித்திருந்தாள். பிறகு மெதுவாக என் கன்னத்தில் முத்தமிட்டாள். அம்மா என் நெற்றியில் முத்தமிட்டாள். பின் நான் நெத்தியிலும் கன்னத்திலும் முத்தமிட்டேன். எப்படி ராசா இருக்க என்றார் அவர். மீண்டும் நான் கன்னத்தில் முத்தமிட்டு இறுக்கி கட்டி பிடித்து கொண்டேன். கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் அம்மா என் முதுகை தடவியபடி, சரி நீ ரெஸ்ட் எடுடா, நான் வேலை முடிச்சிட்டு வரேன் என்றாள். நானும் மனம் இல்லாமல் விலகினேன். அன்றிரவு நேரம் ஆகிவிட்டது. வழக்கம்போல் நான் குளித்துவிட்டு சாப்பிட உட்கார்ந்து கொண்டிருந்தேன். எங்கள் அம்மாவும் நேராக குளியல் அறைக்கு சென்று குளித்துவிட்டு எப்பவுமே போடும் நைட் ட்ரெஸ் போட்டு கொண்டு வந்தார். அப்புறம்டா எக்ஸாம் எப்படி எழுதின? இருவரும் அருகருகே படித்தபடி கதைத்து கொண்டு அப்படியே தூங்கி போனோம். அதிகாலையில் எப்பொழுதுமே என் தம்பி விழித்து கொண்டிருப்பான். இன்றும் விழித்து கொண்டு என்னை எழுப்பினான். வழமையாக தனியாக தூங்கும் என் அம்மா இன்று என் அருகில் தூங்கினார். என்ன செய்வது என்று யோசித்துவிட்டு பரவாயில்லை என்று அம்மாவை அணைத்து கொண்டு தூங்கிட்டேன். எங்கள் அம்மா உணர்ந்திருக்க வேண்டும். அம்மாவும் விழித்து கொண்டார்.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்து முயற்சித்தார், முடியவில்லை. கொஞ்ச நேரம் அப்படியே இருந்து பிறகு வாசலில் கோலம் போட வேண்டும் என்பதற்காக எழுந்து இழந்து விட்டார். பிறகு மால் கு சென்று அன்பும் இங்கும் சுத்திவிட்டு மதியம் அங்கே சாப்பிட்டு தியேட்டர் படம் என என சாயங்காலம் வரைக்கும் சுத்திவிட்டு வீடு வந்தோம். இரவு கட்டிலில் படித்தபடி பிறந்த நாள் பரிசு என்ன வேண்டும் என்றார். என் பிறந்த நாள் முடிந்த ஒரு வாரம் ஆகிறது, நீ என் கூட இருமா, அதுவே போதும் அப்படின்னு என் மகன் சொன்னான். இருடா, நம்ம சொந்த வீடு கட்டணும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறு என்றாள். பின் நான் எங்கள் அம்மா முகத்திலும் கன்னத்திலும் முத்தமிட்டு கட்டிப்பிடித்து படுத்திருந்தேன். உடனே அம்மா, உனக்கு சீக்கிரமாக பொண்ணு பார்த்து கட்டி வைக்கணும்டா என்றார். எனக்கு அர்த்தம் புரிந்தாலும் புரியாதது போல் எனக்கு நீ மட்டும் போதுமா, வேற யாரும் தேவையில்லை என்று இறுக்கமாக கட்டிப்பிடித்தேன். அது இல்லை ராசா, நீ வளர்ந்துட்டடா என்றேன். அம்மா, நான் இப்போ தான் படிக்கிறேன், உன் கூட ரொம்ப காலமாக இருக்கணும், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து இருக்கீங்க எப்படி செய்ய வேண்டும் என்று. இன்னும் எனக்கு சமையல் குறிப்பு நிறைய விதவிதமாக எப்படி செய்யணும் என்று சொல்லித்தாருங்கள். அம்மா எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருந்தாள். ஒரு 2 மணி பக்கம் தம்பி விழித்து கொண்டான். அம்மாவும் என் பக்கம் திரும்பியபடி நன்கு தூங்கிக் கொண்டிருந்தார். சற்று நேரம் கழித்து கண் விழித்த அம்மா என்னை பார்த்துவிட்டு திரும்பி படுத்துக்கொண்டார். நானும் ஏதும் செய்யாமல் விட்டுவிட்டேன். காலையில் எழுந்து ஊர் சுத்த சென்று விட்டோம். மதியம் அங்கு ஓட்டலில் உணவருந்தும் போது தயங்கியபடி, குமார், நீ அம்மாவிடம் அப்படி பண்ணாதடா என்றார். நானும் புரியாதபடி என்ன என்றேன். பிறகு அம்மா தூங்கும்போது என்னை இடிக்காதடா உணவை பார்த்தபடியே கூறினார். நானும் தெரியாதது போல் ஏன்னு தெரியல, இப்போதான் அப்படி இருக்கு, மற்றபடி சாதாரணம்தான் இருக்கும். அம்மா புரியுதுடா, ஆனால் அப்படி பண்ணக்கூடாது என்றார். நான் ஏன் என்றேன். ஏன்னா உங்கள் அம்மாடா, நீ வேற பெண் கூட தான் அப்படி இருக்கணும் என்றார். நான் முகத்தை அப்பாவி போல வைத்துக்கொண்டு எனக்கு எந்த பொண்ணும் தேவையில்லை, நீ மட்டும் போதும் அம்மா என்று பேசிக்கொண்டு சிக்கன் பிரியாணியில் இருக்கும் லெக் பீஸை சை கடித்தபடி பார்த்தேன். அம்மா அமைதியானார். பிறகு நான் உன் கூட அப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அம்மா என்றேன். பிறகு அம்மா கோபப்படாமல் இருப்பது எனக்கு மிகவும் நம்பிக்கை கொடுத்தது. மாலை ஒரு 6 மணி போல் வீடு சென்றோம். அம்மா பாத்ரூமில் சென்று குளித்துவிட்டு வந்தார். பிறகு நானும் சென்று குளித்துவிட்டு வெறும் டவல் மட்டும் கட்டி வந்தேன். அம்மா பார்க்க வேண்டும் என்று அப்படி செய்வேன். அம்மாவும் பார்த்து ஏதும் சொல்லாமல் நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடு பேகை பிரித்து கொண்டிருந்தார். நான் நுங்கியை மட்டும் கட்டியிருந்தேன். இருவரும் சாப்பிட்டுவிட்டு கட்டிலில் கதைத்து கொண்டிருந்தோம்.
அம்மா ப்ளீஸ் குமார் வேண்டாம் என்றார். ஆனால் அவர் வலுக்கட்டாயமாக தடுக்கவில்லை. அம்மாவும் பல நாளாக ஆண் துணை இல்லாமல் இருந்தவர். அவருக்கும் ஆசைகள் இருக்கும். மகன் என்பதால் தயங்குகிறார் என்று புரிந்தது. அம்மா இப்பொழுது என் கட்டுப்பாட்டுக்குள் வந்து கொண்டிருந்தால் நான் காதல் அளவில் சென்று I love you மாமா, I love you என்றேன். அண்ணா என்னிடம் குமார் நீ யாரிடமும் சொல்லக்கூடாது என்றார். மக்கள் ரகசியமாக இருக்க வேண்டும், உன்மேல் சத்தியம் பொண்டாட்டிக்கு கூட இல்லை என்றேன். பிறகு அம்மாவை பார்த்து, எனக்கு எல்லாத்தையும் நீங்கள் தான் சொல்லிக் கொடுத்துருக்கீங்க எப்படி படிக்க வேண்டும் என்று. பிறகு என்ன தயக்கம், நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்போது என் பக்கத்தில் திரும்பி அம்மா கண்ணை திறந்து பாரு அம்மா என்றேன். அம்மா திறந்து பார்க்கவில்லை. மீண்டும் அம்மா திறந்த பாருங்கள் அம்மா என்றேன். அம்மா மெதுவாக கண்ணை திறந்து என் கண்ணுக்குள் பார்த்தார். சூப்பராக இருக்குது அம்மா, I love you அம்மா என்றேன். அப்படியா உனக்கு பிடிச்சிருக்கா? உன் சந்தோஷம்தான் எனக்கு என்றார். உன் சந்தோஷம்தான் என் சந்தோஷம் என்றார். பிறகு அம்மாவின் ஆசைப்படி அன்றைக்கு இருந்தோம். காலையில் எழுந்து நான் காலேஜுக்கு சென்றேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய். அடுத்த புதியதில் காண்போம்.